வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா எந்த நாளில் அமைய போகுது, இந்த கிரகணத்தால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசிக்கு நற்பலனையோ எந்த ராசிக்கு எச்சரிக்கை ஏற்படுத்தும் விதமாக அமைய போகுதுன்னு இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தின் போது என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் பின்பற்ற வேண்டிய அறிவுரைகள் என்னன்னு இந்த பதிவில் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நடப்பு ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இறுதி சூரிய கிரகணம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய மகாலய அமாவாசையில நிகழ இருக்குதுங்க. கன்னி ராசியில நிகழக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் இடையே தான் வலிமையான சமசப்த யோகத்தை உண்டாக்க போகுது. இந்த இரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஏழாவது பார்வை ஒன்றையொன்று எதிர்நோக்கி வெளிப்படுத்துவதால பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சனிக்கு இடையே உண்டாகக்கூடிய இந்த உறவு அவ்வளவு நல்லதாக இருக்க போவதில்லைன்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில இந்த கிரகணத்தால பார்த்தீங்கன்னா உண்டாகக்கூடிய யோகத்தால மேஷம் உட்பட பார்த்தீங்கன்னா நான்கு ராசினருடைய வாழ்க்கையில எதிர்மறையான பலன்கள் தான் கொண்டு வரணும் சொல்லப்படுது. வருகின்ற சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா உலகில பல்வேறு பகுதியில தென்படுன்னு நிபுணர்கள் தெரிவிச்சிருந்தாலும் இந்த கிரகணத்தால் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசினருடைய ஜாதகத்துல பிரதிபலிக்கணும் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா சூரியனை மறைத்து கொண்டு கேது வந்து ஆதிக்கம் செய்ய மேஷம் சிம்மம் உட்பட நான்கு ராசினருக்கு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் தொழில் வாழ்க்கைன்னு பெரும் பின்னடைவு காணக்கூடலாம்னு சொல்லப்படுது. முன்னெச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் நீங்க எந்தவித பெரிய பிரச்சனைகளை இருந்து நீங்க தற்காத்து கொள்ளலாங்க. இந்த கிரக மா நிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா கன்னி ராசினர் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் மேஷ ராசினுடைய ஜாதகத்துல ஆறாவது வீட்டுல மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுங்க. இந்த காலத்துல சனி பகவானும் மேஷ ராசினரை கடந்து செல்ல இருப்பதால மேஷ ராசினருடைய கடுமையான பின் விளைவுகளை நீங்க சந்திக்கலாங்க. தொழில் வாழ்க்கைன்னு உடல் ஆரோக்கியத்துல கடுமையான பாதிப்புகளை நீங்க சந்திக்க போறீங்க. தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை நிலத்தில் உலோகம் சார்ந்த பொருட்களை செய்து வைத்து முதலீடு செய்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நட்டத்தை சந்திக்க வேண்டியதா இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் தோல்வியில தாங்க இந்த சமயத்துல முடியும். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கான செலவுகள் அதிகரித்திடுங்க. உங்களை தேவைக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். கடுமையான நிதி நெருக்கடி உண்டாக்கி தரப்போகுது. உங்க மனவேதனைகளை அதிகரித்திடுங்க. வாழ்க்கையில முன்னேற இருந்ததை காட்டிலும் மோசமான நிலையை மாற்றி தரப்போகுது. எனவே முன்னெச்சரிக்கையாக இருப்பது தாங்க நல்லது.
அடுத்தபடியாக வரக்கூடிய சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண மாற்றத்தால் உங்க ஜாதகத்துல இரண்டாவது வீட்டுல மாற்றத்தை கொண்டு வர போகுதுங்க. உங்க உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் இனி அதிகரித்திடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீரிழிவு உள்ளிட்ட நாள்பட்ட நோய் பிரச்சனை அவதிப்பட்டு வருவங்களுக்கு, வீட்டிற்கும் மருத்துவமனைக்கு இடையே அதிகம் பயணிக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தொந்தரவு ஏற்படுத்தி தரப்போகுது. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. செலவுகளுக்கு ஏற்ற பலன் கிடைப்பதிலும் சிரமங்கள் நீடிக்கத்தான் செய்யும். இதன் இடையில பார்த்தீங்கன்னா தொழிலை பொறுத்தவரை வாழ்க்கையில எண்ணற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகலாங்க. தொழில் போட்டிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துல போதுமான வருமானம் இன்றி தவிப்பீங்க. எதிர்வரக்கூடிய செலவுகள் எப்படி சமாளிப்பதுன்னு அறியாம குழம்ப கூட செய்வீங்க. பெற்றோருடன் உங்க உறவு மோசமாக மாறுங்க. அலுவலக பணி மேற்கொண்டு வரக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்க பணியில திருப்தி இல்லாம பணி மாற்றத்தை விரும்பக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா கலவையான பலன்களை தான் தரப்போகுது. கன்னி ராசியில இந்த கிரகணம் நிகழ்வதாலையும் கன்னி ராசியாளக்கூடிய புதன் கிரகத்துக்குள்ள சஞ்சாரம் செய்வதால இந்த காலத்துல நிகழக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்கன்னா நன்மை தீமைன்னு இரண்டு கலந்த பலன்களை தான் நீங்க பெற போறீங்க. கிரகணத்தினுடைய தாக்கம்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசினுடைய குடும்ப வாழ்க்கையில எதிர்மறை தாக்கத்தை உண்டாக்கிடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை இது அதிகரிக்க செய்யும். காதலன் காதலி இடையே பேச்சுவார்த்தைகள் குறைய தொடங்கும். திருமணம் முடிந்த நபர்கள் வீட்டுல மூன்றாம் நபருடைய தலையீடுகள் அதிகரிக்க போகுதுங்க. நெருங்கிய உறவுக்கு நீங்க கைமாற்றாக நீங்க கொடுத்த பணம் பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கையில காணக்கூடிய மன அமைதியை பாழாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி தரும். எனவே ரொம்பவே நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. பதற்றத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காம இருப்பது தான் நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண விஷயத்துல ஆழ சிந்தித்து அதன் பின்னர் முடி முடிவு எடுப்பது தாங்க நல்லது. இந்த கிரகண மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய கும்ப ராசியினர் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டுல தாக்கத்தை உண்டாக்க போகுது. உங்க கடின உழைப்பாளியாக நீங்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பலன்களை பெறுவது அரிதுதாங்க. பணியிடத்துல காணக்கூடிய சவால்களை நீங்க தனி திறமையால் சமாளிப்பீங்க. இருந்தாலுமே அதற்கான பலன் கிடைக்காம தான் போகும். உற்சாகத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருங்க. அடுத்து என்ன செய்வதுன்னே தெரியாத குழம்பி தவிக்க போறீங்க. தொழில் வாழ்க்கையில சவால்கள் அதிகரிக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில நிதி சார்ந்த பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்கி தருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவருடைய உடல்நலன்ல உண்டாக்கக்கூடிய பிரச்சனைகளும் மருத்துவ செலவுகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிப்பதோடு உங்க கையிருப்பையும் பார்த்தீங்கன்னா இது முழுவதுமாக இல்லாமல் செய்திடும். வீட்டில் பணியிடத்துல எதிரிகளை அதிகம் சம்பாதிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உண்டாக்கி தருங்க.
கும்பராசி கொண்ட மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல தங்க கல்வி விஷயத்துல பின்னடைவு பெறுவீங்க. எதிர்வரக்கூடிய பள்ளி தேர்வுகளை குறைந்த மதிப்பெண்ணோ இல்லைன்னா ஃபெயில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே நீங்க மனதை தளர விடாம தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு முயற்சிங்கன்னா அடுத்த தேர்வுல நீங்க நல்ல மதிப்பெண்களை பெறலாங்க. சூரிய கிரகணம் துவங்கி அது முடியும் வரையுமே நீங்க எந்த வகை உணவுப் பொருட்களை உண்பதோ பானங்களை அருந்துவதோ செய்யாதீங்க. சூரிய கிரகணம் தொடங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பருகுவதற்கு வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை ஒரு தர்பை புல் இல்லைன்னா ஒரு சில துளசி இலைகளை போட்டு வச்சிடுங்க. கிரகணம் முடிந்த பிறகு இந்த தண்ணீரை நீங்க பருகினால் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தால் ஏற்பட்ட எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை தாக்காம இருக்குங்க. சூரிய கிரகண காலத்துல நீங்க நல்ல விஷயங்கள் செய்வதற்கு தகுதியற்ற காலமாக அமைந்திருக்குதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகண நேரத்துல மந்திர உபாசனை செய்வதாலும் தியானத்துல ஈடுபடுவதும் உங்களுக்கு நீங்க விரும்பியதை நிச்சயம் நிறைவேற்றி தரும்னு சொல்லப்படுதுங்க. கிரகண நேரம் முடிந்ததும் நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல சிறிதளவு கல்வுப்பும் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து நன்கு கலந்துட்டு அந்த தண்ணீரை கொண்டு நீங்க வீட்டை கழுவி சுத்தம் செய்திடுங்க. பிறகு குளித்து முடிந்திருந்தீங்கன்னா சூரிய கிரகணம் முடிந்த பின்னாடி மீண்டும் குளியலை மேற்கொண்டுட்டு உடுத்தியிருந்த உடைகளை சுத்தம் செய்து வச்சிடுங்க. கிரகணம் முடிந்த பிறகு வீட்டில் வளர்க்கின்ற பூக்கள், காய்கறி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அவற்றையும் நீங்கள் தூய்மைப்படுத்தணும். பசு, நாய், பூனை, பறவைகளுக்கு உண்ண உணவும் அருந்த தண்ணீரும் வைப்பது நீங்கள் சூரிய கிரகணத்தின் போது ஏற்பட்ட தோஷங்களை தாக்கத்தை உங்களுக்கு குறைக்க உதவியாக இருக்குங்க. இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த கிரகண நே காலத்துல பிறருக்கு தானங்கள் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருமா. நீங்க தானம் கொடுக்க விரும்பினீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிரகணத்துக்கு முன்பாக கொடுப்பது தான் நல்லது. இல்லைன்னா கிரகணம் முடிந்த பிறகு தூய்மைப்படுத்திட்டு கிர தானம் கொடுத்துடுங்க. கிரகண நேரத்துல பார்த்தீங்கன்னா முடிந்துமே கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், வேதம் ஓதக்கூடிய பிராமணர்கள் போன்றோருக்கு நீங்க அரிசி, காய்கறிகள் போன்றவற்றை வறிய நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு கருப்பு நிற காலணிகள் தானம் அளித்தாலும் கிரகண காலத்துல படக்கூடிய தோஷங்கள் போக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையுங்க. கிரகணம் முடிந்த பிறகு நீங்க மீண்டுமே புதிதாக ஏதேனும் ஒரு நெய்வேத்திய உணவை உண் விட்டு பூஜையறையில வைத்து தெய்வத்திற்கு படைத்து காய் காயத்ரி மந்திரங்களை இல்லைன்னா சிவபெருமானுக்குரிய மகா மந்திர பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. இறைவனுக்கு நீங்க மந்திர பாராயணம் முடித்த பிறகு எந்த வகையான உணவை உண்பதையோ பானம் அருந்துவதையோ மேற்கொள்ள வேண்டுங்க. இந்த ஆண்டிற்கான இரண்டாவது சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா க வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தாங்க ஞாயிற்றுக்கிழமையில நடைபெற இருக்குது. இந்த நாள சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழ இருப்பதால மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்க இருக்குதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியில சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை பார்த்தீங்கன்னா மூணு மணி இருபத்தி மூணு நிமிடத்துல நிமிடத்துல முடிவடைய போகுதுங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்தியாவில் தெரியாது. ஏன்னா இது இரவு நேரத்துல அமைவதால இந்த கிரகணத்தால் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு அதிக அளவில் பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தால் நான்கு ராசிக்கு ஏற்பட்ட பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்ட இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த நான்கு ராசியில நீங்களும் ஒருவராக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.